சொன்னது மாதிரியே எல்லாமே ஒரு தொடர்புடைய இது. இப்போ இந்த போன செய்தி குறித்து சொல்லும் பொழுது தொழில் மயமாக வேண்டும், நாடே தொழில் மயம் வேண்டும், அதுதான் பிஎம்எஸ் விரும்புது.
ம்.
தொழிலாளர்கள் மயமாக வேண்டும், அந்த தொழில் செய்யக்கூடிய அந்த நிறுவனம், இப்படியெல்லாம் இது நடக்கணும்னா என்னென்னா உள்நாட்டில் வந்து பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இந்த பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பது நக்சலைட்டுகளும் மாவோயிஸ்டுகளும்.
ஆமாம்.
இப்போ என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா 210 மாவோயிஸ்டுகள் ஒரே நாளில் ஆயுதங்களை ஒப்படைச்சிட்டு சரண்டர் ஆகியிருக்கிறாங்க.
ம்.
ஏற்கனவே கட்சிரோலியிலேயும் ஒரு 60 பேர் 1 கோடி ரூபாய் ஒருத்தருக்கு ஒரு தலைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
வேணுகோபால் என்ற பூபதி அப்படிங்கிற ஒரு நக்சலைட்டு, அவர் AK-47 வந்து ஃபட்னவிஸ்ட்டை கொடுத்துட்டு சரண்டர் ஆனார். அதுக்கப்புறம் பஸ்தர் ரீஜனில் வந்து ஒரு 100-150 பேர், அதே போல் பெண் கமாண்டோஸ், அந்த அந்த மாவோயிஸ்டில் இருக்கக்கூடிய கமாண்டோஸ் அவங்கெல்லாம் ஒப்படைச்சாங்க. தொடர்ச்சியாக டெய்லி 200 பேர் 100 பேர்னு சரண்டர் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு என்டிடிவியில் ஒரு கான்க்ளேவ் நடக்குது. அதில் பேசும் பொழுது பிரதமர் சொல்கிறார், நக்சலிசம் அப்படிங்கிறது செஸ்ஸின், இந்த தேசத்தை பிடித்த ஒரு நோய் பாவம், அதை அகற்றணும் அப்படிங்கிறத நாங்கள் முயற்சி செய்துட்ருக்கோம்.
ம். நோய், பாவம் பாவம் பாவம்.
இந்த நோய், இந்த இதை வந்து இது பண்ணுறதுக்கு இந்த ரெட் காரிடார் அப்படிங்கிறத இல்லாத ஒரு தேசமாக விரைவிலேயே இந்தியா இருக்கும், அப்பொழுது மிகவும் வளர்ந்த நாடாக இது மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த நக்சல், மாவோ, கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படையில ஒரே ஒரு கருத்து வந்து அடிப்படையில் இருக்கும். என்னன்னா, எல்லா பணக்காரனும் கெட்டவன், எல்லா ஏழையும் நல்லவன், இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. அப்ப டாடா, பிர்லா இவங்கெல்லாம் கெட்டவங்க, அதானி அம்பானி எல்லாம் கெட்டவங்க. ஏன் கெட்டவன்? உன்னுடைய பணத்தை அப்படியே வரிஞ்சி உறிஞ்சி குடித்து உன்னை அடிச்சு வளர்ந்துருக்கான். இப்படித்தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அப்ப இவங்க இதை வச்சு அடுத்த ஸ்டெப் எங்க கொண்டு போறாங்கன்னா, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, ஏன்னா உன்னுடைய பணத்தை உறிஞ்சி அவன் கொழுத்து இருக்கான், நீ போய் அவனை அடிச்சு வெட்டி கொன்னு அந்த பணத்தை நீ எடுத்து நீ வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். அப்போ வன்முறையின் மூலமாக பேரலல் கவர்மெண்ட் என்பதை போல நடத்தி ஆயுதம் ஏந்தி போராடி இவங்களா முடிவு போடுவாங்க. ஒருத்தர் இவங்களா தீர்ப்பு கொடுப்பாங்க, இவன் வந்து மோசமானவன், கெட்டவன், அவங்க வந்து பணத்தை பிடுங்கி கொடு,
அவன் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தாலும் கவலை கிடையாது.
அதெல்லாம் கவலை இல்லை. கோவிட் வந்த போது டாட்டாவும் பிர்லாவும் எத்தனை கோடிக்கணக்கில் வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு உதவி செஞ்சாங்க, அதெல்லாம் அவனுக்கு கேட்க மாட்டான், அதெல்லாம் பார்க்க மாட்டான். இன்றைக்கு அமெரிக்கா வல்லரசு நாடாக இருப்பதற்கு காரணமே அங்கே உள்ள பெரிய பெரிய முதலாளிகள் தான்.
முதல்ல
நம்ம இஸ்ரோ இது நம்முடைய இஸ்ரோக்கு இணையாக வந்து ஒரு தனி நபரே வந்து அங்கே வந்து எல்லா ஸ்பேஸ் நடத்துறாங்கன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாம், எலான் மஸ்குடைய ஸ்பேஸ் இருக்குது, ஸ்பேஸ் எக்ஸ்.
ஆமா, அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள். அதனால அது முதலாளித்துவத்துக்கு நான் ஆதரவா நான் சொல்லலை. முதலாளிகள் எல்லாருமே வந்து வந்து ஒரு என்ன சொல்றது கொடூரமானவர்கள் என்பது சித்தரிப்பு இங்க நடக்கும்.
நாட்டின் வளர்ச்சிக்கு அவங்களுடைய பங்களிப்பும் தேவைங்கிறத புரிஞ்சுக்கணும்.
தேவை புரிஞ்சுக்கணும். அதனால இப்ப நீங்க சொன்ன ரெட் காரிடார்னு சொன்னீங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, திருப்பதி டு பசுபதி ரெட் காரிடார்ன்றதுக்கு பேரே கொடுத்தாங்க. திருப்பதியில ஆரம்பிச்சு நேபாளில இருந்து பசுபதிநாத் கோயில் இருக்கும் காத்மண்டுல. இது வரைக்கும் ஒரு நேர்கோடு போட்டீங்கன்னா அந்த நேர்கோட்டில் 125 மாவட்டங்கள் தொடர்ச்சியா வரும். அந்த 125 மாவட்டங்கள் முழுக்க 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 மாவோயிஸ்ட் நக்சல் பிடியில இருக்கு.
இந்த மாதிரி காணா டு காணான்னு சொல்லுவாங்க, காட்மாண்டு டு கட்சிரோலி வரைக்கும் அப்படின்னு அப்படி ஒரு இதை சொல்கிறாங்க.
ஆமா, இப்ப அந்த 125 மாவட்டங்கள் இருந்த ரெட் காரிடார் என்று சொல்லக்கூடிய அந்த நக்சல் மூவ்மெண்ட் முழுக்க முழுக்க எப்ப இருந்ததுன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. இவங்க எந்த அளவுக்கு துரோகிகள், தேச துரோகிகள் மட்டும் இல்ல, எல்லாரையும் எப்ப வேணா யார் வேணா அடிப்பான். இந்த 125 மாவட்டங்கள்ல நக்சல்ல போய் வந்து இவங்களை கண்காணிப்பதற்காக போன அந்த பாதுகாப்பு சிஆர்பிஎஃப் படை வீரர்கள் ஆயிரக்கணக்கான பேர் வந்து 2 கால் இல்லாம இருப்பான். கண்ணி வெடி வச்சு பாவம் 2 கால் இல்லாம எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க.
எல்லாம் கண்ணி வெடி வச்சு
அந்த அளவுக்கு கொடூரமான மனம் படைத்தவர்கள். வெற்றத்துக்குள்ளதெல்லாம் கவலையப்பட மாட்டோம், மனுஷனே கிடையாது. இப்ப அந்த ரெட் காரிடர் என்பதை குறைக்கப்பட்டு கிட்டத்தட்ட வந்து 11 மாவட்டத்தில் தான் இருக்காங்க. மிச்சம் எல்லாத்தையும் மோடி அரசு வந்த பிறகு பெரிய சாதனை அது. இது ஒரு பெரிய முயற்சி. இதுல பாருங்க, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாருமே வந்து தேசத்துடைய வளர்ச்சிக்கு சுபிட்சமடையத்துக்கும் விரும்ப மாட்டான். ஏன்னா எப்பயுமே என்ன பண்ணுவான்னா, ஒரு ஏழையை கையில பிடிச்சி வச்சுக்குவான், அவனை தன் கண்ட்ரோல் வச்சுக்குவான், அவனை வந்து ஆயுதம் கொடுப்பான், அவனை வச்சு இவனுக்கு தேவையில்லாத சுட்டு வீழ்த்துவான். இதான் பண்ணுவான். ஒரு இடத்துல வளர்ச்சி வந்தா, ஒரு எக்ஸ்பிரஸ் வே வந்தா, நேஷனல் ஹைவே வந்தா, ரயில்வே வந்தா, ஒரு சுரங்கம் வந்தா, மைன்ஸ், தொழிற்சாலை எதுவுமே வரக்கூடாது. பின்தங்கிய மக்கள் இருந்தாலும் இவன் கையில அந்த மக்கள் இருப்பாங்க. சின்ன உதாரணம் பாருங்க, இதுக்கு முன்பு எடப்பாடி ஆட்சியில வந்து சேலம் டு சென்னை டு சேலம், இப்பதான் சேலம் டு சென்னை மாத்திட்டாங்க இல்லையா, எக்ஸ்பிரஸ் வே 5 ஹவர்ஸ்ல போயிடலாம்.
சென்னை
அப்ப அதை தடுத்தது யாரு? தருமபுரி பக்கத்துல ஒரு சின்ன பெல்ட்ல இருந்து நக்சல். அப்ப நக்சல் எங்க போனாலும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு ஒரு வளர்ச்சிக்கு தடை போடுகிறார்கள். டேம் கட்டாத, எக்ஸ்பிரஸ் வே போடாத, தொழிற்சாலை கட்டாத, எல்லாத்தையும் கவர்மெண்ட் கையில கொடுத்தன, இவன் குண்டு வச்சு எல்லாம் சுட்டுக்கிட்டு இருப்பான், வேண்டாத. அப்படி வந்து வளர்ச்சிக்கு தடை செய்யக்கூடிய நக்சல் இயக்கம் இது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ சத்தீஸ்கர்ல அதே போல மத்திய பிரதேசில மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா அங்க உள்ள பயங்கர சர்ச்சு பேஸ்டு பயங்கரவாதிகள் யாருன்னா அவங்களுக்கான பயங்கரவாதிக்கான ஏஜென்ட் மாதிரி இவன் இருப்பான். சர்ச்சு ஒரு விஷயத்தை ஒரு ஆளை தீர்த்து கட்டணும்னா இவன் போய் தீர்த்து கட்டிடுவான். இது மிஷினரி அண்டு மாவோயிஸ்ட் நெக்ஸஸ். நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம பார்க்கிறோம். இது தவிர முஸ்லீம் ஜிஹாதி இருக்காங்க, அந்த பயங்கரவாதிகளுக்கு இவங்களுக்கு நெக்ஸஸ். இவன் அவனுக்கு ட்ரைனிங் கொடுப்பான், அவன் இவனுக்கு ட்ரைனிங் கொடுப்பான். நான் அவனுக்கு பாம்பு சொல்லித்தரேன், நீ எனக்கு துப்பாக்கி சொல்லிக் கொடு.
இந்த ஈவன் பினராயி கவர்மெண்ட்டே அது ஒத்துன்னு இருக்கு. கேரளாவில் வந்து
நம்ம இங்க பார்த்தோமே, சத்தியமங்கலத்துல பார்த்தோமே மாவோயிஸ்ட் அண்டு ஜிகாதி, நம்ம டிவி ஸ்ரீ டிவியில பேசியிருக்கிறோம்.
பேசியிருக்கோம்.
ஆகவே இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத குழுக்களுடைய நடவடிக்கை முழுக்க ஒழிக்கப்படும் போது மற்ற பயங்கரவாத அமைப்புகளும் செயலிழந்து போகும். அதனால நாட்டுக்கு நல்லது. நாட்டில் வந்து உள்துறை அமைதியாக இருந்தால்தான், மக்கள் பாதுகாப்பாக இருந்தால்தான் இண்டஸ்ட்ரி தொழிற்சாலைகள் வளரும், நாட்டு வளம் பெருகும். அதனால ஒரு பெரிய முயற்சி எடுத்து நக்சல்களே இல்லாத ஒரு பாரதத்தை உருவாக்க தீர்மானம் போட்டு அதுக்கு டேட்டு முடிவு பண்ணி அது அல்டிமேட்டம் கொடுத்துருக்காங்க. அடுத்த 72 ஹவர்ஸ்ல 300 சில்லற பேர் வந்து சரண்டர் ஆயிருக்காங்க. அதனால அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இந்த அரசு வந்து சும்மா நீங்க ஒரு செய்தியில சொன்னீங்க இல்லையா, அறிவிப்பு மட்டும் தான் இருக்கும், ஒன்றும் வேலை நடக்காது திமுகனா. இங்க அப்படி இல்லை, சொன்ன தேதிக்கு முன்னாடியே செஞ்சிருவாங்கன்னு பயம். அதனால பயந்து சரணடைஞ்சிருக்கிறார்கள்.
அமித்ஷாவே சொல்லியிருந்தாங்க, நீங்கள் உயிர் வாழணும்னா ஆயுதத்தை விட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள்
அதனால ஒரு strong home minister and strong PM. இதை பொறுத்த வரைக்கும் மோடி அரசுல வந்து சில திட்டங்களை பற்றி நாமே குறை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் கூட இந்த நக்சல் ஒழிப்பு, மாவோயிஸ்ட் ஒழிப்பை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக அற்புதமாக செயலாற்றி இருக்கிறார்கள். அந்த 11 மாவட்டத்தில் கூட நக்சல்கள் ஒழிந்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பஸ்தர் பகுதியெல்லாம் இப்போ எக்ஸ்பிரஸ் வே வந்து இருக்கிறது.
ஆமாம், நார்த் பஸ்தர் இப்போ நக்சல் ஃப்ரீ மாவோயிஸ்ட் ஃப்ரீ டிஸ்ட்ரிக்டாக அதை அறிவிச்சிட்டாங்க. கட்சிரோலியில் ரொம்ப பல வருடங்களுக்கு பிறகு பஸ் போக்குவரத்து ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ பாருங்க, இந்த நக்சல் இருந்தால் பஸ்ஸு கூட கிடைக்காது. நீங்க இருட்டில் இருக்கணும், மின்சாரம் இருக்காது, பஸ் இருக்காது, வெளியுலக தொடர்பு இருக்காது. இந்த மக்கள் கூட அப்பாவிகளாக அந்த நக்சலுடைய பிணை கைதிகளா இருப்பான். சொல்றதை செஞ்சுட்டு எடுபடியா இருப்பான், சொந்தமா யோசிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட ஆபத்திலிருந்து பல லட்சக்கணக்கான மக்களை மீட்டிருக்கிறார்கள். பெரிய வேலை தான் அது. அதனால நாட்டுக்கு நல்லது செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் செஞ்சதுனாலதான் பாருங்க, இப்ப அந்த இவர் சொல்லியிருக்காரு, அடுத்த வரக்கூடிய 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியன் பிஎம் தான் வந்து உலகை ஆளக்கூடிய தலைவராக இருப்பார்.
உலகை ஆளுவார்
அப்ப அந்த அளவுக்கான முன்னாள் பிரதமர் சொல்லியிருக்கார்.
ஆஸ்திரேலிய முன்னாள் பிரதமர் சொல்லியிருக்காரு.
அந்த அளவுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ ஏற்படுத்திட்டார்ல பல விஷயங்களை. இப்படியே தொடர்ந்தா போதும், மோடி இல்லாட்டி கூட பரவாயில்ல, வேற யாருன்னா பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், ஆனால் next Indian PM will be the world leader. அந்த அளவுக்கு வந்து நாட்டை மாற்றி இருக்கிறார். அதுல ஒரு பங்கு இந்த நக்சல் ஒழிப்பு என்பது, அதுல அவர் செய்த மிகப்பெரிய வேலை, இது ஒரு பங்கு, இது முக்கியமான பங்கு. அதனால உள்நாட்டுல ஏற்படுத்தக்கூடிய இப்படிப்பட்ட நக்சல் ஒழிப்பு என்பது பெரிய அளவில் மக்களுக்கு நேரடியாக பல நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட தீவிரமான முயற்சி செய்த அந்த கட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, உறுதி படைத்த மனம், அப்படிப்பட்ட செயலை செய்த மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுதல்களும் வணக்கங்கள்.